ஹலோ காய்ஸ், இது வந்து சிக்கன் பிரியாணி. மேலே வந்து சிக்கன், முட்டை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு. ஸோ இது எல்லாமே சேர்த்து மேலே வைக்கிறக்காண்டி, ஒரு டெக்கரேஷனுக்காண்டி வைக்கிறதுக்காண்டி, சிக்கன் பிரியாணி தம்மில் போடும்போதே இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கு. ஸோ சிக்கன் கிரேவி பண்ணும்போது இது எல்லாமே ரெடி பண்ணிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் கொடுக்கும்போது மேலே வந்து இது எல்லாமே மேலே வச்சுட்டு, ரைஸ் மேலே வச்சு, சிக்கன் பிரியாணி மேலே வச்சு, அதுக்கு மேலே வந்துட்டு இந்த சிக்கன், முட்டை கிட்டை இதான் வந்து உருளைக்கிழங்கு எல்லாம் வச்சிட்ட பிறகு கொஞ்சம் தனியா, கொஞ்சம் ஆனியன் ஃப்ரை எல்லாம் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்டு மேலே போடுவேன். இந்த முந்திரி பருப்பு, இது பிஸ்தா பருப்பு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நெய்யில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே போடுறது. கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு தான், டெக்கரேஷன், இந்த ஃபுட்டுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காண்டி பண்ணுறது. ஸோ வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே கைஸ், பாய். சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இருந்தாலும் ஒரு நாளைக்கு நான் அதை ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள். என்னென்ன தேவை, எப்படி பண்ணுறது, வைக்கிறது அப்படின்றத, என்னென்ன செய்யணும் அப்படின்னு.